அனைவருக்கும் இனிய உற்சாக வணக்கம். ஆண்மலம் டெலிகிராம் குழு சேனல் வாயிலாக இன்றைய சிறப்பு இன்னிசை விருந்து பிரீத்தாம்மாவும் அவர்கள் மகளும் அன்னையாரும் பாடும் முக்கனி சாறு போல இன் இனிமையான பாடலை கேட்க வாருங்கள்.
வெற்றிவேல் முருகனுக்கு
அரோகரா.
பழம் பழம்
சுவை பழம் பழம்
பழம் பழம்
சுவை பழம் பழம் பலா
ஓடு பேரிச்சம்பழம்
பலாச்சுளையோடு
பக்குவமாய் கலந்து பாதத்தில் விழுந்த பழம் பழம்
சுவை பழம் பழம்.
பலாச்சுளையோடு பேரி சம்பழ பக்குவமாய் கலந்து பாதத்தில் விழுந்த
பழம் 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 ஒன்று கொண்டு வந்தார் நாரதர்.
பறித்து கொள்ள துடித்தான் பாலகன்.
பழம் ஒன்று கொண்டு வந்தார் நாரதர்.
பறித்து கொள்ள துடித்தான் பாலகன்.
பச்சை மயில் வாகனம் பறந்தது.
பாறையெல்லாம் சுற்றி வந்து நின்றது.
பச்சை மேல்
பச்சை மயில் வாகனம் பறந்தது, பாரெல்லாம் சுற்றி வந்து நின்றது.
பழம் கணபதிக்கு சென்றது.
படைத்தவனே உலகமென்றது.
பார்வதி மைந்தனின் கோபம் பலருக்கு கிடைத்தது லாபம்.
பார்வதி மைந்தனின் கோபம்
பலருக்கு கிடைத்தது லாபம்.
பழம் பழம் சுவை பழம் பழம் படியெல்லாம் சந்தனம் வழியுமே.
பாறையெல்லாம் பன்னீர் துலங்குமே.
படியெல்லாம் சந்தனம் வழியுமே.
பாறையெல்லாம் பன்னீர் தவழுமே.
பல பல காவடிகள் ஆடுது.
பக்தர்களின் நாட்டியம் கூடுது.
பல பல கவடிகள் ஆடுது.
பக்தர்களின் நாட்டியம் கூடுது.
பழனி என்றாலே சிலிர்க்குது.
பழனி என்றாலே சிலிர்க்குது.
பாசத்தை நேசத்தை வளர்க்குது.
பழனி என்றாலே சிலிர்க்குது.
பாசத்தை நேசத்தை வளர்க்குது.
பாலனி நாண்டி கோலம்.
பக்குவம் சொல்லும் பாடம்.
பாலனி நாண்டி
டி கோபம்.
பாலனி நாண்டி கோலம்.
பக்குவம் சொல்லும் பாடம்.
பழம் பழம்
சுவை பழம் பழம்
பழம் பழம்
சுவை பழம் பழம்.
பழம் பழம்
பழம் பழம். வெற்றிவேல் முருகனுக்கு அஹரா.
அரோகரா
சிவன் மலை ஆண்டவருக்கு
அரோகரா.
நன்றி.